நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நவகிரகங்கள் நமக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நவகிரகத்துக்கு உரித்தான தானியத்தை கொடுப்போம். நவகிரகத்துல முதல் அதிபதியான சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு உகந்த தானியம் கோதுமை. சூரிய பகவான் என்ன பலன் தருவார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பித்ரு சாபத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவர் சூரிய பகவான் ஒண்ணு. ரெண்டாவது, கண்ணுல ஒரு உபாதை இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ஒரு தூர பார்வை, ஒரு கிட்ட பார்வை இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, வெள்ளை எழுத்து இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அந்த பிராபலத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவர் சூரிய பகவான். எப்படின்னு கேட்டாக்க, தினம் கார்த்தால எழுந்திருந்து சூரிய தரிசனம், சூரிய உதயத்தை பார்க்கணும். அதை பார்த்துன்னு வந்தோம்னு சொன்னாக்க கண்ணுல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். அப்பேற்பட்ட சூரிய பகவான் நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, நம்மளோட சந்ததிகள்ல நம்மளோட வம்சத்துல யாருக்கும் பித்ருசாபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கக்கூடாது, இருந்தா விலகி போயிடணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு உரித்தான தானியம் கோதுமையை கொடுப்போம். கோதுமை கொடுக்கணும். ஸ்வாஹா ஓம் சம் சூர்யாய ஸ்வாஹா ஓம் சம் சூர்யாய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சீதாய சூரிய கிரக நிர்தோஷாஸ்து சூரிய கிரக பிரசாத பலசித்திரஸ்து சத்யாசம் தீர்மானஸ்ய காமாஹ. சந்திர பகவான், சந்திர பகவான் என்ன பண்ணுவார், என்ன தருவார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, சுகபோகமான வாழ்க்கையை தரார். எப்படி இருக்கார்? சுகபோகமான வாழ்க்கை. அது என்ன சுகபோகமான வாழ்க்கை? எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இல்லாம, எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படிங்கிற வாழ்க்கையை தரக்கூடியவர் சந்திர பகவான். அதுக்கு பேர் சுகபோகம்னு பேர். அந்த சுகபோகம் நமக்கு இருக்கணும், நம்ம சந்ததிகளுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு உரித்தான தானியம் காராமணி, தட்டை வேறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். சந்திர பிரசோதயாத். ஓம் சம் சந்திராய ஸ்வாஹா ஓம் சம் சந்திராய ஸ்வாஹா ஓம் சம் சந்திராய ஸ்வாஹா. பிரசாத பலசித்திரஸ்து சத்யாசம் பிரயஜமானஸ்ய காமாஹ. அங்காரகன், செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரகன். இந்த அங்காரகன் என்ன தருவார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நம்ம கிட்ட ஒரு இடம் இருக்கு, நிலம் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அந்த நிலத்துல நல்ல விதமா வீடு கட்டணும், நல்ல ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த செவ்வாயோட அனுகிரகம் வேணும். அடுத்தது பாத்தீங்கன்னாக்க, நம்ம கிட்ட விவசாயம் பண்ற நிலம் இருக்குன்னு சொன்னா நல்ல விதமா விவசாயம் நடக்கணும்னா இந்த அங்காரகனோட அனுகிரகம் வேணும். ஏன்னா இவருக்கு பேரு பூமிகாரகன் அப்படின்னு பேரு. அதனால நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியது அதுதான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இடத்துல நல்ல விதமா வீடு கட்டணும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிலத்துல விவசாயம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, நம்ம டெய்லி சமையலுக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, சாம்பாருக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, துவரம் பருப்பு, அது இது துவரை, முழு துவரை, அதை பொறுத்து பிரார்த்தனை பண்ணிப்போம். அங்காரகாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ புஜ பிரசோதயாத். ஓம் அங்காரகாய ஸ்வாஹா ஓம் அங்காரகாய ஸ்வாஹா.
அங்காரகாய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சீதாய அங்காரகிரக நிர்தோஷோஸ்து அங்காரகிரக பிரசாத பலசித்திரஸ்து. நவகிரகத்துல நாலாவது அதிபதி புத பகவான். கல்விக்காரகன் அப்படின்னு பேரு. நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் நல்லா கல்வியில வித்தியார்த்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த புத பகவானுக்கு உரித்தான தானியம் பச்சை பயிரை கொடுத்து பிரார்த்தனை பண்ணிருக்கோம். ஓம் புதகிரகாய வித்மஹே
தன்னோ சௌமிய பிரச்சோதயாத்.
ஓம் புதாய ஸ்வாஹா, ஓம் புதாய ஸ்வாஹா, ஓம் புதாய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதாசிதாய புதகிரக நிர்தோஷாஸ்து புதகிரக பிரசாத சித்திரஸ்து சத்யாஸ்து. அதிபதி குரு பகவான். குரு பகவான் வேற, குரு தட்சிணாமூர்த்தி வேற. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒரே நபர் கிடையாது. நவகிரகத்துல நவகிரகங்களை நம்மளெல்லாம் காக்கிறதுக்காக, ஒரு வழிபடுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டவங்க நவகிரகங்கள். யாராலன்னு கேட்டால் அம்பாரால சிருஷ்டிக்கப்பட்டவங்க நவகிரகங்கள். ஆனால் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் சுவாமியோட சொரூபம், சிவனோட சொரூபம். அப்படிங்கும்போது தட்சிணாமூர்த்தி வேற, குரு வேற. எப்படி சனி பெயர்ச்சி ஆகுதோ, ராகு கேது பெயர்ச்சி ஆகுதோ, அது மாதிரி குரு பெயர்ச்சி ஆகும் இல்லையா? இந்த குரு பெயர்ச்சிங்கிறது குரு பகவானுக்கு தான், குரு தட்சிணாமூர்த்திக்கு கிடையாது. சரிங்களா? ஆனால் ரெண்டு பேருக்கும் வந்து தானியம் கொண்ட கடலை. இப்போ இவர்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இவர் பேர் வந்து ஞானக்காரகன்னு வேறு. நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய கல்யாண வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்யாணம் வரணும்னு சொன்னா இந்த குரு தசை வந்ததுன்னா கல்யாணம் வரும்னு சொல்லுவாங்க. இந்த குரு தசை எப்போ வரும்னு கேட்டால் 1.25 வருஷத்துக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆகும் போது வரும். அப்புறம் இவர்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணணும்னு கேட்டாக்க, நம்மாத்து குழந்தைக்கு நம்மாத்து குலத்துல நம்ம குலத்துல குலமார்க்கமா கல்யாணம் ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுதான் விஷயம்.
ஓம் ஸ்ரீ குரவே நமः.
ஓம் சுராச்சார்யாய வித்மஹே சுரசிரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் கும் குரவே ஸ்வாஹா.
ஸ்ரீ குரவே ஸ்வாஹா. ஸ்ரீ
குரவே ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சீதாய குருகிரக நிர்தோஷாஸ்து குருகிரக பிரசாத். ஆறாவது அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் முதல்ல சொன்னேன் இல்லையா, சந்திர பகவான் வந்து சுகபோகமான வாழ்க்கையை தருவார்னு சொன்னேன் இல்லையா? இவர் வந்து ராஜபோக வாழ்க்கையை தரார். ராஜபோகம்னா ராஜா மாதிரி. இப்போதைக்கு ராஜா யாருன்னு பார்த்தாக்கா, இப்போதைக்கு ராஜா யாரு?
சொல்லுங்க சொல்லுங்க. இப்போதைக்கு நாட்டில் ராஜா யார்? அவன் ராஜா. அப்போ ராஜா வந்து இப்போதைக்கு அவர் தான். அந்த மாதிரி ராஜ வாழ்க்கையை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் மட்டும் நமக்கு சுக்கிரதசை வந்துட்டுனா நம்ம ராஜாவா இல்லாமா? இல்லை. அவருக்கு சுக்கிரதசையில் சுக்கிரனோட சேர்ற கிரகம் வந்து அது ஒரு அமைப்பு ராஜாவாக இருக்கார். நமக்கு அது மாதிரி அமைப்பு வரணும் அப்படின்னு நம்மளோட சந்ததிகளுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதான் நம்ம பண்ணலாம். ரெண்டாவது, கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னு சொன்னால் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு உரித்தான தானியம் மொச்சக்கொட்டை. அதை போட்டு அதை பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்ம வம்சத்தில் யாருக்காவது அவர் மாதிரி ஒரு தசை கிடைக்கும், சுக்கிர தசை வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவோம். ராஜதாவாய வித்மஹே பிருகுசுதாய தீமஹே தன்ன சுக்ர பிரசோதயாத். ஓம் சம் சுக்ராய ஸ்வாஹா. ஓம் சம் சுக்ராய ஸ்வாஹா. ஓம் சம் சுக்ராய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதா சீதாய சுக்கிர கிரகணோ ஏழாவது அதிபதி சனி பகவான். சனி பகவானை திருநள்ளாறுல போய் பார்க்கறதுக்கும் இங்கே வந்து அவரை பிரார்த்தனை பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அவர் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? சரி சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அவரோட அண்ணா ஒருத்தர் இருக்கார். யாருன்னு தெரியுமா? சனியோட அண்ணா யாருன்னு தெரியுமா? யம தர்மராஜர். சனியோட அண்ணா யம தர்மராஜர். நான் என்னோட பெரியவா எனக்கு சொன்னாங்க, ஒரு வார்த்தை சொன்னால் அதை நான் கேட்டுப்பேன். சரியா? நீங்கள் பெரியவா, நீங்கள் சொன்னால் சின்னவா கேட்டுப்பா, அப்படித்தானே? அப்போ சனியோட அண்ணா இங்கே தர்மராஜர் இருக்கார். சனி நம்மளை போட்டு ஆட்டி படைச்சாருன்னு சொன்னால் நம்ம யாரை கேட்கணும்? ராஜா தர்மராஜர் போய் இந்த மாதிரி உன்னோட தம்பி போட்டு பாடாப்படுத்துறார், நீ தான் பார்த்துக்கணும், இவர்கிட்ட வந்துட்டோன்னு சொன்னாங்க. இவர் அவர்கிட்ட சொல்லுவார், அவள் வந்து என்னோட பக்தாள், அவளை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவர் கொஞ்சம் நமக்கு தொந்தரவை கம்மி பண்ணி கொடுப்பார். இல்லை அவன் என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி பங்காளி சண்டை அப்படின்னு சொன்னாக்க சனியோட அதிபதி ஒருத்தர் இருக்கார். அது யாரு? அதே தர்மராஜர் தான். அண்ணாங்கிற விதத்துல கேட்காட்டாலும் மேலதிகாரி அப்படிங்கிற விதத்துல கேட்டுதான் ஆகணும். அப்போ அப்பேற்பட்ட இந்த ஆலயத்துல வந்து சனி பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். சனியால் அவருடைய தாக்கங்கள் குறைவா இருக்கணும்னு சொல்லி தான் பிரார்த்தனை பண்ணலாம். வேண்டாம்னு சொன்னா கேட்க மாட்டார், கொடுத்துட்டே இருப்பார். அவர் மட்டும். மற்ற கிரகங்கள்லாம் வேணும் வேணும்னு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிப்பார். சனி பகவான்கிட்ட வேண்டாம்னு சொன்னா கொடுக்காம விட மாட்டார். நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி கொடுக்குற மாதிரி. சனியை போல கொடுக்குறவனும் கிடையாது கெடுக்கிறவனும் கிடையாதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்பேற்பட்ட சனி பகவான்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியது ஒரே விஷயம், என்னோட வம்சத்துல யாரையும் போட்டு ஆட்டி படைக்காத, உன்னோட தாக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் குறித்தான தானியம் எல்லாம் கொடுப்போம்.
ஓம்
தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் சம் சனீச்சராய ஸ்வாஹா. ஓம் சம் சனீச்சராய ஸ்வாஹா. ஓம் சம் சனீச்சராய ஸ்வாஹா. எட்டாவது அதிபதி ராகு பகவான். ராகு எப்படி இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ராகு பகவான் எப்படி இருக்காங்க கேட்டா, முகம் மட்டும் மனித முகமாகும், கழுத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாம்பு உடலாகவும் இருக்கார். இது மற்ற ஊர்ல. இந்த ஊர்ல எப்படி இருக்காருன்னு கேட்டாக்க, கேது பகவானும் சேர்ந்து இருக்கார். ராகுவும் கேதுவும் ஒரே சரீரம் கொண்டு இருக்காங்க. இந்த ராகு பகவான் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னாக்க, தோல் வியாதியை குணப்படுத்தக்கூடியவர் ராகு பகவான். அவருக்கு உரித்தான தானியம் உளுந்து. உளுந்த ஊற வச்சு பிசைஞ்சோம்னா தோல் தனியாக போடும் இல்லையா? வீணா போன தோல் தான் போடும். அது மாதிரி நம்ம தோல் வியாதியெல்லாம் குணப்படுத்தி கொடுக்கக்கூடிய ராகு பகவான். மகிஷாசுரமர்தினி வேற இல்லை, துர்க்கை வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். ராகுவுக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் துர்க்கை, மகிஷாசுரமர்தினி. அந்த மகிஷாசுரமர்தினிக்கு நேர் எதுக்கு தான் ராகு இருக்கார். அப்படிங்கிற போது இந்த தோல் வியாதி அப்படிங்கிறது இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு சீக்கிரம் குணமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்பேற்பட்ட ராகு பகவானுக்கு உளுந்த கொடுத்து நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்ம வம்சத்துல யாருக்கும் தோல் வியாதின்னு ஒன்று இருக்கக்கூடாது, இருந்தா சீக்கிரம் குணமாயிடணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த உளுந்தை கொடுப்போம்.
உளுந்து
இல்லாத பட்சம் இது வச்சிருக்காங்க, கம்பு வச்சிருக்காங்க. நேற்று கேள்வி நீ கம்பு இஷ்டத்துக்கு
ராகவே நம.
ஓம் சுகதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹே தன்னோ ராகு பிரசோதயாத். ஓம் ரம் ராகவே ஸ்வாஹா. ஓம் ராகவே ஸ்வாஹா. ஓம் ராகவே ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதி தேவதா எப்படி இருக்காரோ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கார். அதுக்கு ஆப்போசிட்டானா எதுக்கு இருக்கல உருவம். ராகு பகவானுக்கு மனித முகமும், கேது பகவானுக்கு பாம்பு முகமும், பாம்பு தலை அவருக்கு, மனித உடலும். யாருக்கு? கேது பகவானுக்கு வந்து மனித உடல், பாம்பு தலை. இவருக்கு எலும்பு நரம்புலாம் உண்டு. மற்ற எல்லா கோயிலையுமே இவருக்கு இதுதான் வேலை. எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதியை குணப்படுத்தக்கூடியதுதான் இவர் வேலை. மற்ற கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் வித்தியாசம் முதல்ல சொல்லிட்டேன், ராகுவோட சேர்ந்து இருக்கார் அப்படின்னு. இரண்டாவது விஷயம், கேது பகவானோட அதிபதி எப்படி ராகுவோட அதிபதி மகிஷாசுரன் நேர எதிர்த்து இருக்காங்களோ அதே மாதிரி கேது பகவானோட அதிபதி கணபதி இந்த கோயிலில் இருக்கார், விநாயகர் இருக்கார். அதுக்கு அண்ணில பிரத்யதிபதி அப்படின்னு இன்னொருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சித்திரகுப்தர். ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறதுனால அந்த நரம்பு வியாதிங்கிறது சீக்கிரம் குணமாகும் அப்படிங்கிறது நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியது அதுதான். நமக்கு எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி இருந்ததுன்னு சொன்னால் சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம்.
ஓம் ஸ்ரீம் கேதவே நம.
சித்திரவர்ணாய வித்மஹே
சர்ப்பரூபாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்.
ஓம் கேதவே ஸ்வாஹா. ஓம் கேதவே ஸ்வாஹா. ஓம் கேதவே ஸ்வாஹா. அதிதேவதா சனிभ्यश्च ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. ஆதித்யாதி நவகிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதுக்கு மேலேயே கொடுத்துருக்கோம் இல்லையா? இந்த 108 விதமான பொருள் கொடுத்துருக்கிற நம்ம அது விபூதி ஆகிற வரைக்கும் இந்த அக்னி நின்று எரியணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது, இவ்வளோ பொருள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கண் திருஷ்டி, இவங்களுக்கு அறுபதுல பார்த்தியா அங்கே போய் ஸ்ரீராஜ கோயிலில் ஜம்மன் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கண் திருஷ்டி. இது ரெண்டும் கிளியர் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க வெண்கடுகு, என்ன? வெண்கடுகு, இந்த வெண்கடுகுனால பண்ணணும்னு சொன்னாக்க அது கிளியர் ஆகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதை பத்தா பிடிச்சிருக்கு, பத்தா பிடிச்சிருக்கு, அதே தொழிலே இருக்கும்.
ஓம் பூர்ஸ்வாஹா, ஓம் புவஸ்வாஹா, ஓம் ஸ்வாஹா, ஓம் பூர்புவஸ்வாஹா.
தரேன் சார், தரேன் சொல்லிட்டேன்.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
ரோஜா பூ எடுத்து சொல்லுங்க.
ஓகேவா?
ஓகே.
நாராயண நமோஸ்துதே.